திருத்துவாரகை நூற்றி நாலாவது திவ்ய தேசம். ருக்மணி நாச்சியார் என்கிற கல்யாண நாச்சியார் சமேத கல்யாண நாராயணன் துவாரகாதீசன் துவாரகாநாத் அப்படிங்கிற பெருமாளே நமக. இங்கே பெருமாள் நின்ற கோலத்தில் மேற்கு நோக்கி ஹேமகூட விமானத்துக்கு கீழே அருள்பாலிக்கிறாருங்க. இங்கே இருக்கக்கூடிய நதி கோமதி ஆறு மற்றும் சமுத்திரத்தில் இது சங்கமிக்கக்கூடிய இடமாக இருக்குங்க. பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார் ஆகியவர்கள் வந்து இங்கே பாடல் பாடியிருக்காங்க. மேலும் இந்த அற்புதமான இந்த நாராயணர் வந்து எப்படி இந்த திருத்தலத்தில் அவதரிச்சாரு அப்படிங்கிற ஒரு சின்ன வரலாறை பார்ப்போம். ஜராச்சந்தன் அப்படிங்கிறவர்னால உருவாக்கப்பட்ட நகரம்தான் இந்த துவாரகை ஆகும். இந்த ஊர் உருவானதற்கான வரலாறு வந்து மகாபாரதத்தில் ரொம்ப தெளிவாக கூறப்பட்டிருக்குங்க. மகத நாட்டை ஆண்ட பிருகத்ரதன் என்பவர் பிள்ளை பேறு வேண்டி கௌசிக முனிவரை வந்து நாடுறாரு. அவர் வந்து தனது தவ வலிமையால் ஒரு மாங்கனி ஒன்றை உருவாக்கி பிருகத்ரதனுக்கு கொடுக்கிறாரு. அவன் வந்து அதை இரண்டாக பங்கிட்டு இரண்டு மனைவிகளுக்கும் கொடுக்கிறாரு. இதன் காரணமாக இரு மனைவியருக்கும் பாதி பாதி உருவில் வந்து குழந்தை பிறக்குது. இதனால் மனம் வருந்திய அரசன் வனத்துல எடுத்து சென்று இரு பாதி உடல்களையும் வீசி எறிந்துவிட்டு வந்துட்டாருங்களாம். அந்த வழியில் வந்த ஜரா என்கிற ஒரு அரக்கி அவ்வுடலை ஒன்றாக இணைத்த போது அந்த உடல் வந்து இணைஞ்சிருச்சுங்களாம். இந்த இணைத்த பிள்ளையை அரசனிடம் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாருங்களாம். இந்த ஜராவால் தனக்கு சந்ததி வந்ததால ஜராச்சந்தன் அப்படிங்கிற பெயரை வந்து அவர் அந்த குழந்தைக்கு வச்சாருங்களாம். அவனும் அசுரத்தன்மையுடன் விளங்கியதால் பின்னால பீமன் வந்து அவரை இரு கூறுகளாக பிளந்து அவரை வந்து அழிக்கிறாரு. மகாபாரதத்தில் தெரியலைங்களா, அவர் எந்த அடி அடித்தாலும் அவர் வந்து இறக்க மாட்டார். கடைசியில் அவருடைய உடம்பை வந்து இரண்டு பகுதியாக பிரித்து ஒரு பகுதியை கிழக்கையும் இன்னொரு பகுதியை மேற்கு பகுதி அப்படி ரெண்டு பகுதி ஆப்போசிட் டைரக்ஷனில் போடுவார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இறப்பார். இந்த மாதிரி கண்ணன் வந்து அவரை அழிச்சிட்டு அதுக்கப்புறமா பகவான் கண்ணனே வந்து இந்த இடத்த வந்து அரசாட்சி செஞ்சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புராணத்தில் குறிப்பிடப்படக்கூடிய துவாரகை திருத்தலம் வந்து ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு தொன்மையாய் வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. இந்த திருக்கோயில் காலத்தாலெல்லாம் அழிஞ்சு போச்சு, நிறைய வருஷம் ஆயிடுச்சுங்க இல்லைங்களா. அதனால தற்போது இருக்கக்கூடிய தலம் வந்து ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகள் தொன்மையான் வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. இருப்பினும் தற்போது உள்ள திருத்தலமே ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலமாக இருக்குங்க. இங்கே வந்து கிருஷ்ணர் ஆட்சி செய்த திருத்தலம் கோமுகி நதிக்கரையில் அமைந்துள்ள திவ்ய தேசம். திருமகள் பிராட்டி வந்து இங்கே கல்யாண நாச்சியார் அப்படிங்கிற திருநாமத்தோட இருக்காங்க. இந்த தல வரலாறை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கம்ச வதம் முடிஞ்ச உடனே மதுராவுக்கு உக்ரசேனன் அப்படிங்கிறவர் அரசனாக்கப்பட்டார். இச்செயல் வந்து மகஜ தேசத்து மகாராஜாவாக இருந்த இந்த த ஜராச்சந்தன் இருக்கிறார் இல்லைங்களா, அவருக்கு கோபத்தை உண்டாக்குச்சுங்களாம். யார் இவர் அப்படின்னா கம்சனோட மாமனார் தான் இந்த ஜராச்சந்தன். அவர் வந்து மருமகனை கொன்னுட்டாரு அப்படிங்கிறதுனால கிருஷ்ணர் மேலே வந்து பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்கிறாரு. இவர் கிருஷ்ணர் மீது வந்து பதினாறு முறை படையெடுத்து தோற்று போனாருங்களாம். இந்த தகவலை நாரத மகரிஷி மூலம் அறிந்த காலயவனன் அப்படிங்கிற அரசன் மதுராவை வந்து தாக்க வந்தாருங்களாம். மீண்டும் கிருஷ்ணரோடு போரிட ஜராசந்தன் வந்தபோது இரண்டு எதிரிகளை ஒரே சமயத்தில் சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதுனால கிருஷ்ணர் என்ன பண்ணாரு அப்படின்னா, மதுராவில் இருந்த மக்கள் அனைவரையும் வெளியேறி வேறொரு இடத்துக்கு மாத்துறாருங்க. இந்த யாதவ சேனைகளையும் மக்களையும் அழைத்து கொண்டு மேற்கு கடற்கரை பக்கம் வர்றதுக்காக முடிவு செய்கிறாருங்க. இங்கே வந்து சமுத்திரராஜர், அதாவது கடல் இருக்கிறார் இல்லைங்களா, அந்த சமுத்திரராஜர்கிட்ட பனிரெண்டு யோசனை தூரம் கடலில் இடம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது பன்னிரெண்டு மைல்கள் அளவு வந்து கடத்தில் கடல் வே கடத்தில் கடலில் இங்கே இடம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதன்படி வந்து இந்த கடலும் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, கடல் இருந்த பகுதியிலேருந்து உள்வாங்கிடுச்சுங்களாம். பன்னிரெண்டு யோஜனை தூரம் வந்து அது உள்வாங்கி அங்கே வந்து ஒரு நிலப்பரப்பு வந்து உருவாகப்பட்டதுங்களாம். அந்த இடத்துல தேவ தட்சனா இருக்கிறார் இல்லைங்களா விஸ்வகர்மா, அவரோட இரவில் ஓ அவரோட உதவியில் ஒரே இரவில் அந்த பகுதியை தங்கத்தால் ஆன நகரமாக துவாரகாவை வந்து உருவாக்கினாருங்களாம் கிருஷ்ணர். சௌராஷ்டிரா தேசம் ஜாம் நகர் அருகில் கடலோரத்தில் ஆட்சி புரிந்து வந்த மகாராஜாவின் மகள் வந்து ருக்மணியை வந்து இவர் மணம் முடிச்சுட்டு நூறு ஆண்டுகள் அங்கே ஆட்சி புரிந்தார் அப்படின்னு சொல்லி மகாபாரத கதையில் வந்து சொல்லப்படுதுங்க. அதனால் இந்த பகுதி மக்கள் வந்து கிருஷ்ணரை மன்னராகவும் போற்றி இறைவனாகவும் போற்றி வணங்குகிறாருங்களாம். இந்த கோயிலினுடைய அமைப்பை பார்ப்போம். சோமநாதர் கோயில் போன்ற அமைப்பில் துவாரகாதீஸ்வரர் கோயில் வந்து இங்கே இருக்குங்க. கோமதி நதிக்கரையை ஒட்டிய உயரமான இடத்துல அமைந்துள்ள இந்த கோயிலுக்கு பல படிக்கட்டுகள் ஏறி செல்லணும். நான்கு நிலை கொண்ட ஐம்பத்தி ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் உயர கோபுரத்துடன் அமைந்துள்ள கோயிலுக்குள் எழுபத்தி ரெண்டு தூண்களை கொண்ட பெரிய நுழைவாயில் மண்டபம் ஒன்று இருக்குங்க. மென்மையான சுண்ணாம்பு கற்களால் ஆன இந்த கோவில் கருவறை, ரேலி, பெரிய மண்டபம், அதை சுற்றி மூன்று மூன்று தலை வாசல்களையும் கொண்டிருக்குங்க. கருவறையில் சங்கு, சக்கரம், கதாபாணியாக தாமரையுடன் ராஜ அலங்காரத்தில் தலையில முண்டாசுடன் துவாரகாதீஸ்வரர் வந்து இங்கே அருள்பாலிக்கிறாருங்க. கோயிலின் பின் வாயில் வழியாக ஐம்பத்தி ஆறு படிக்கட்டுகள் இறங்கினா அப்படியே கீழே கோமதி நதியை வந்து நம்ம அடையலாம். ஜெகத் மந்திர் என்று அழைக்கப்படும் இந்த கோயில் வந்து கோபுரத்தின் உச்சியில் முக்கோண வடிவிலான சிவப்பு பட்டு துணியிலான சூரிய சந்திர உருவங்கள் பதித்த எண்பத்தி ரெண்டு மீட்டர் நீளமுள்ள பெரிய ஒரு கொடி வந்து தினமும் மூன்று முறை வந்து ஏற்றி இறக்கப்படுதுங்க. கோபுர உச்சியில் உள்ள வட்ட வடிவமான இடத்துல நெய் தீபம் வந்து ஏற்றுறாங்க. கோமதி நதிக்கரையில் நீராடினால் கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் இது அப்படிங்கிறதுனால ஸ்ரீமத் பாகவதத்திலையும் இது வந்து சொல்லப்படுது. ஆதிசங்கரால ஆதிசங்கரால உருவாக்கப்பட்ட சாரதா பீடமும் வந்து இந்த தலத்தில் இருக்குங்க. காலையில் பாலகிருஷ்ணனாகவும் பகலில் அரசரை போலவும் மாலையில் பூஜிக்கத்தக்க அலங்காரத்துடனும் இங்கே துவாரகாதீசர் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாருங்க. துவாரகா நகருக்கு அருகில் உள்ள துவாரகா தீவில் உள்ள அரண்மனையிலும் கிருஷ்ணர் நின்ற நிலையில அருள்பாலிக்கிறார். அதாவது துவாரகாதீஸ்வரர் வந்து இந்த பக்கம் நிலப்பரப்பில் இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன தீவு இருக்குது. அங்கேயும் வந்து துவாரகாவில் ஒரு அழகான ஒரு அரண்மனை கட்டி அங்கேயும் வந்து கிருஷ்ணர் வச்சு வழிபடுறாங்க. இங்கே கிருஷ்ணரின் பட்டத்தரசிகள், அவரோட அண்ணன் பலராமர், குரு துர்வாசர், தேவகி, கல்யாணராமர், சுதாமர், துளசி, திருவிக்ரமமூர்த்தி, லக்ஷ்மி நாராயணர் கோயில் எல்லாமே வந்து இங்கே பக்கத்தில் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் சங்க தீர்த்தம் வந்து அமைஞ்சிருக்குங்க. தீவு வந்து துவாரகையில் ருக்மணிக்கு வந்து தனி கோவிலே இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. ஏன்னா இந்த பிரதேசம் ஃபுல்லாக ருக்மணி அம்மா அவங்களோட அப்பாவோட பிரதேசம் இல்லையா, இங்கே தானே வந்து கிருஷ்ணர் கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். அதனால் இது அந்த அம்மா அவங்களுக்கு வந்து இங்கே தனியாக ஒரு கோவிலே இருக்குங்க. இங்கே நின்ற நிலையில் வந்து ருக்மணி தாயார் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய துவாரகாவில் இருக்கக்கூடிய கற்கள் வந்து மிகவும் முக்கியமான புண்ணியமான கற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோமதி நதி கடலில் சங்கமிக்கக்கூடிய இடத்துல இருக்கு இல்லைங்களா, அந்த துவாரகா கற்கள் வந்து இங்கே கிடைக்குது. அவற்றில் வந்து மேல்பாகம் தேன் அடைய போல இருக்குங்களாம். சில கற்களில் விஷ்ணுடைய சக்கரமும் காணப்படுதுங்களாம். இந்த கற்களில் நாராயண சின்னம், மகாலட்சுமியோட சின்னம் இருப்பதாக புராணங்கள் கூறுதுங்க. இந்த கற்களை பக்தர்கள் எடுத்து சென்று பூஜித்தால் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே இருக்கக்கூடிய திருவிழாக்களை பார்ப்போம். ஆண்டு முழுவதும் துவாரகாவிலும் தீவு துவாரகாவிலும் திருவிழாக்கள் வந்து கொண்டாடப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பாக வந்து இங்கே கொண்டாடப்படுது. கிருஷ்ணருக்கு மணிக்கு ஒரு முறை விதவிதமான ஆடை அலங்காரம் செய்யப்பட்டு பதினோரு விதமான பிரசாதங்கள் வந்து இங்கே படைக்கப்படுங்களாம். ஒரு நாளைக்கு பதினேழு முறை உணவு வந்து சாமிக்காக படைக்கப்படுதுங்க. இந்த தினத்தில் வந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து துவாகா துவாரகாதீசரையும் ருக்மணி தாயாரையும் வந்து சேவிக்கிறாங்க. அன்று பெண்கள் வந்து பாவன் பேடா அப்படிங்கிற ஒரு வகையான நடனம் வந்து ஆடுறாங்க. நம்மளுடைய ஏரியாலெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, தமிழில் வந்து நம்ம கரகாட்டம் இந்த மாதிரி பரதநாட்டியம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊரில் பாவன் பேடா அப்படின்னு ஒரு நடனம் வந்து ஆடுறாங்க. அது அங்கே சிறப்பு வாய்ந்ததாக கொண்டாடப்படுதுங்க. தீபாவளி, ஹோலி, குஜராத் புத்தாண்டு, இன்னொன்று வந்து மட்கோபாட் அப்படின்றாங்க. அதாவது மட் அப்படின்னா மண் இல்லைங்களா, உரி அடிக்கக்கூடிய திருநாள், நம்ம உரி அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி உரி அடிக்கக்கூடிய திருவிழா அப்படின்னு சொல்லி தனித்தனியாக நிறைய திருவிழாக்கள் வந்து அங்கே கொண்டாடப்படுதுங்க. இங்கே கருவறையில் பார்த்திங்கன்னா மிக அழகான சிலைகள் வந்து சிற்பங்கள் இதெல்லாம் வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. வளாகத்தை சுற்றி மற்ற சில வந்து சின்ன சின்ன கோயில்கள் அவ்வளோதும் இருக்குங்க. சுவர்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமிக்கக்கூடிய கதாபாத்திரமாக மகாபாரதத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே செதுக்கப்பட்ட புராண கதைகள், அதே மாதிரி அவங்களோட சிற்பங்கள் இது எல்லாமே வந்து அதில் எழுதப்பட்டிருக்குங்க. நாற்பத்தி மூணு மீட்டர் உயரமுள்ள ஈர்க்கக்கூடிய அந்த கோபுரத்தின் மேல் உச்சியில் ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லைங்களா, ஐம்பத்தி ரெண்டு கஜம் துணியால் வந்து ஒரு அழகான ஒரு கொடி ஒன்று பறக்குது. இது கோயிலுக்கு பின்னால் அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய அந்த மென்மையான காற்று இருக்கு இல்லைங்களா, அந்த காற்றிலிருந்து படபடக்குது. அரபிக்கடலுடைய ஓரத்தில் தான் நம்மளுடைய இந்த துவாரகா வந்து இருக்குது. அதே மாதிரி கோயிலில் நுழைவு மற்றும் வெளியேற இரண்டு கதவுகள் வந்து இருக்குங்க. ஒன்று உள்ளே போகிறது, இன்னொன்று வெளியில் வருது. இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஸ்வர்க் மற்றும் மோக்ஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலினுடைய அடிவாரத்தில் சுதாமா கேது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலம் ஒன்று கோமதி ஓடையை கடந்து கடற்கரையை நோக்கி செல்லுதுங்க. மேலும் இதனுடைய இன்னொரு சுருக்கமான வரலாறு என்ன அப்படின்னா, கத்தியவார் தீபகற்பத்தின் மேற்கு முனையில் உள்ள துவாரகை இந்தியாவின் ஒரு புனித தலமாக கருதப்படுதுங்க. இந்த நகரத்தை கட்டுறதுக்காக கிருஷ்ணர் உத்தரப்பிரதேசத்திலிருந்து பிரிஜியிலிருந்து இங்கு வந்து வந்ததாக நம்பப்படுதுங்க. இந்த கோயில் அவருடைய பேரனால் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கோமதி நதி மற்றும் அரேபிய கடலினுடைய முகப்பில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஆன்மீக தலத்தில் ஒரு அழகிய பின்னணியை கொண்ட ஏற்கனவே நடந்த ஒரு வரலாறை வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய முக்கியமான ஒரு ஆன்மீக திருத்தலமாக இது கருதப்படுதுங்க. இந்த யாதவர்களும் கிருஷ்ணர்களும் மறைஞ்ச பின்னாடி இந்த பிராந்தியமே கடலில் மூழ்கியது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கிருஷ்ணருடைய மாளிகையே தவிர பல வருடங்கள் கழித்து அவருடைய கொள்ளு பேரன் வஜ்ர நபி அந்த மாளிகைக்கு அருகிலேயே ஒரு கோயிலை வந்து கட்டினாருங்களாம். இன்றைய துவாரகை வந்து கோமதி நதியில் நதிக்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக அமையுதுங்க. இந்த இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இந்த துவாரகை வந்து ஏற்கனவே ஆறு முறை கடலுக்குள்ளே மூழ்கியதாகவும் இப்போ இது ஏழாவது முறை வந்து இருக்கக்கூடியது தான் இந்த துவாரகை பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பின்னால் எட்டாம் நூற்றாண்டில் ஆதிசங்கரர் வந்து புதுப்பிச்சிருக்கிறாருங்களாம். இங்கே வந்து கணக்கற்ற பக்தர்களை வந்து தன்னுடைய வசம் இழுக்கக்கூடிய தன்மை வாய்ந்த இந்த திருத்தலம் வந்து இருக்குங்க. அது இல்லாமல் காசியை போலவே படித்துறை வந்து கோயிலை சுற்றி எப்போதும் கூட்டம் இருந்தாலும் இங்கே வந்து துர்நாற்றமோ ஆர் தூசி வடிதலோ வந்து இந்த கடற்கரையிலையும் இந்த ச கடல்லையும் இல்லைங்க. இந்த தீவு அந்த காலத்தில் சங்கோதரா ஸ்ரீ தீர்த்தா அப்படிங்கிற பேரில் வழங்கப்பட்டுச்சுங்களாம். இங்கே வந்து கிரீ ஸ்ரீகிருஷ்ணர் ஆட்சி செய்த தர்ம சபையும் ஒரு மச்சாவதார பகவான் கோவிலும் தற்போது வந்து புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. துவாரகாவிலும் தீவு துவாரகாவிலும் ஆண்டு முழுவதும் எல்லா விழாக்களும் வந்து சிறப்பாக வந்து கொண்டாடப்படுதுங்க. இப்போது நம்ம இந்த தலத்தினுடைய பாசுரத்தை பார்ப்போங்க. பெரியாழ்வார் அருளிய பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து திருமொழி நான்கு பாசுரம் நானூற்றி எழுபத்தி இரண்டு. தடவரை வாய்மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடர் ஒளியாய் நெஞ்சின் உள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. பாசுரத்தின் பொருள்: பெரிய ஒரு மலைமேல் உச்சியில் தெளிவாக விளங்கும் ஒரு கொடி எல்லோர்க்கும் காண எளிதாய் இருப்பது போல என்னுடைய இதய கமலத்தினுள்ளே தெளிவாக விளங்குகின்ற ஒளியினால் நிரம்பியவனே, வடதிசையிலுள்ள திருப்பாற்கடலும் ஸ்ரீவைகுண்டமும் மதில்களை உடைய திருத்துவாரகையுமாகிற இவ்விடங்களையெல்லாம் விட்டுவிட்டு என்னிடத்தில் வசிக்க வேண்டும் என்று எண்ணி அருளினாயே, இது என்ன பேரன்போ என்கிறார் பெரியாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.